Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
AMMK பொதுச் செயலர் TTV Dinakaran செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ஆரம்பித்தவர் 77இலிருந்து தொடர்ந்து 3 முறை முதல்வராக அந்த இயக்கத்தை வழிநடத்தினார். அவரது மறைவுக்கு பிறகு இதய தெய்வம் அம்மா அவர்கள் 91இலிருந்து தொடர்ந்து அந்த இயக்கம் ஆட்சி பொறுப்பிலே
அந்த தேர்தலில் தனியாக நின்று வேட்பாளர்கள் நிற்பதற்கே பயந்து, உங்களுக்கு தெரியும் எவ்வளவு டெபாசிட் போய் அன்றைக்கு இரட்டையில எவ்வளவு பலவீனப்பட்டு
31 ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பில் இருந்த இயக்கம். எனக்கு தெரிந்தவரை அம்மா அவர்கள் இருந்த பொழுதும் சரி, புரட்சித் தலைவர் அவர்கள் இருந்த பொழுதும் சரி, கூட்டணி அமைக்கின்ற பொழுது மற்றவர்கள் அவர்களை தேடி வந்து பார்த்திருக்கிறோம். இவர்கள் என்னமோ கடை வைக்கிற மாதிரி அங்கே ராயப்பேட்டையில் அலுவலகத்துக்கு முன்னாடி வெளியில் அந்த தலைவர் படம் அம்மா படம்லாம் வச்சு ஸ்டிக்கர் விற்கிற மாதிரி ரோட்லேயே கடை போட்டுக்கிட்டு வாங்க வாங்கன்னு கூவி அழைக்கிற மாதிரி கூட்டணிக்கு அழைக்கின்ற நிலைமைக்கு தான் இன்றைக்கு மிகவும் பலவீனமாக அந்த கட்சி எடப்பாடி திமுக இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதை சொன்னா அவங்க கோச்சிக்கிறாங்க. அன்றைக்கு கூட நான் சொன்னது ஏதோ அவர்களை கொடநாடு வழக்கில் அவர்களை சம்பந்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லலை. கொடநாடுல
EPS press meet பண்ணியிருக்காரு. அதுல செங்கோட்டையனுடைய குற்றச்சாட்டுக்கும் பதிலளிச்சிருக்காரு. நீங்க முன்னால அதிமுக இருந்தீங்கன்றதுனால அதை கேட்கிறோம். edappadi palanisamy தற்போது அதிமுகவை ஒரு குடும்ப கட்சியா பயன்படுத்திட்டு இருக்காருன்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நான் எனக்கு அவங்கள தொடர்பே இல்லைன்ட்டு. ஆனா நான் கேள்விப்படுவது அண்ணன் செங்கோட்டையன் போன்றவர்கள் சொல்வது, அவரது மகன் மிதுன் பழனிசாமி, இன்னும் அவருடைய உறவினர்கள் சகல சம்பந்தி அவருடைய உறவினர்கள் தான் இன்றைக்கு கட்சி சம்பந்தமான எல்லா நடவடிக்கைகளும் ஈடுபடுகிறார்கள். அங்கு உள்ள மூத்த நிர்வாகிகள் எல்லாம் இதனால் மனம் நொந்து போய் இருக்கிறார்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் சொல்றதுதான் என்னட்டே அதான் சொன்னார். அது உண்மையா இல்லைன்னு ஊடகத்தை தந்த உங்களுக்கு தான், நீங்க காற்று புகாத இடத்துல பூந்துருவீங்களா, உங்களுக்கு தெரியுமா அது? சரி மேடம், நான் பேசல, இவங்க கேட்டதுக்கு பேச சொன்னேன்.
Sir, last one sir, last one. First time எலெக்ஷனை face பண்ண போறாரு விஜய் அவர்கள். அவருக்கு ஒரு வரியில அட்வைஸ் கொடுக்கணும், என்ன மாதிரி கொடுப்பீங்க?
யாருக்கும் அட்வைஸ் கொடுக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆளும் கிடையாது. நாங்க இந்த தேர்தலில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக போராடிட்டு வர்றோம். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இந்த தேர்தலில் எங்க கூட்டணி வெற்றி பெறும், நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி தான் ஆட்சி அமைக்குங்கிற நம்பிக்கை எங்கள் தொண்டர்களுக்கும் எனக்கும் இருக்கு.
சார், சூழல் அமைந்தால் 2026ல தவெகவோட நீங்க கூட்டணி அமைப்பீங்களா?
முதல்ல சூழல்லாம் அமையட்டு சார், நாங்க என்ன எந்த முடிவு எடுக்கல.
சார், நீங்க சொன்ன
நீங்க அந்த யூகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன். என்னிடம் நான் சொன்ன பல கட்சி சேர்ந்தவர்கள் பேசுகிறார்கள், யார் பேசுறாங்க?
இல்ல சார், ஒரு கொள்கை இருக்குல்ல, நான் இவங்க கூட கூட்டணியை வைக்க மாட்டேன்னு ஒரு கொள்கை இருக்கும்ல.
இப்போ அமமுக ஒருபோதும் திமுக கூட கூட்டணி வைக்காது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அது போல உங்களுக்கு ஒரு கூட்டணி இருக்குல்ல?
எங்க அமமுகவுடைய இந்த தேர்தலுக்கான எங்க நிலைப்பாடு துரோகத்தை வீழ்த்தணும். அதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக செயல்படும். அதுதான் எங்கள் தொண்டர்கள், எங்கள் நிர்வாகிகள் விருப்பம். அதை தான் நான் செயல்படுத்த போறேன். எந்த ஜனநாயக ஆயுதத்தை நான் கையில எடுக்க போகிறேன் என்பதை 2 மாசம் 3 மாசம் வெயிட் பண்ணுங்க.
உங்களுக்கு என்ன வந்து துரோகம் என்பது வந்து நீங்க அதிமுகவை டைரக்டா அதுதான் உங்களுடைய டைரக்ட் எதிரின்றீங்களா?
ஆமாம்மா, எங்க துரோகத்தை வீழ்த்துவதுதான் எங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் துரோகம் செய்து இனி வருங்காலத்தில் யாரும் அரசியல்ல பிழைக்க முடியாது கூடாது என்பதற்காக, அதுபோல துரோகத்தை நினைப்பதற்கே பயப்பட வேண்டும் வருங்காலத்தில் அப்படிங்கிறதுக்கான முயற்சியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதற்காகத்தான் தொடங்கப்பட்டது. அதை நோக்கித்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறது.
எடப்பாடி அவர்கள் சொல்வது ஒண்ணே ஒண்ணு, நான் 80ல இருந்து இருக்கேன், நான் உடனே எல்லாம் வரல, அவ்வளவு பாடுபட்டு தான் நான் வந்து இந்த கட்சியில இருந்திருக்கேன்.
ஆமா ஆமா
அப்படி இருக்கும்போது வந்து நான் ஒன்னும் இதுல துரோகம் செய்ததா இல்லைன்றாரு.
ஆமா, அவர் துரோகமே செய்யல, அவர் துரோகமே செய்யல.
நீங்க அந்த கட்சியில
நீங்க அதை ஒத்துக்கிட்டீங்கன்னா நானும் ஒத்துக்கிறாரு. துரோகமே செய்யல, நீங்க ஒத்துக்கிறீங்களா? அப்புறம் நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா நானும் அதை ஏற்றுக்கொள்கிறேன்.
நான் வந்து ஒரு
2017.
அமமுக பொதுச் செயலர் TTV Dinakaran செய்தியாளர்களை சந்தித்தார். இந்த காட்சிகளை பார்த்தோம்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.